ஹாய் உறவுகளே, இன்றைக்கி அம்மாவோட டிஃபன் என்னென்னு பார்க்கலாமா? இட்லி இன்றைக்கி போடலப்பா, வரகரிசி பொங்கல் பார்த்தீங்களா? சட்னி, சாம்பார். மதிய சமையலுக்கு காலிஃப்ளவர் எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்குது. இதெல்லாம் வெங்காயம், தக்காளி எல்லாம் பூண்டு இஞ்சிலாம் அது இன்னும் ரெடி ஆகலை, ஆகிட்டு இருக்குது. மதியானத்துக்கு கொஞ்சம் வெரைட்டி சாதத்துக்கு சாப்பாடு வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சிறுதானிய தோசை, சிறுதானிய ஊத்தாப்பம்னு கூட வச்சுக்கலாம். எல்லா மாவும் போட்டு நானே அரைச்சி வச்சுருக்கிறேன். கம்பு, சோளம், ராகி, சிகப்பரிசி அந்த தோசை எல்லாத்துக்குமே கடைக்கு வர்றவங்களுக்கு அதே தான். பாருங்களேன், அம்மாவோட வீடியோ பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இன்னும் வேலையே தீரலப்பா. இன்னைக்கு புளிச்சட்னிலாம் அரைக்கல, ரசத்துக்கு மட்டும் கலக்கி வச்சுருக்கிறேன். காலிஃப்ளவர் குழம்பு, பொரியல் ஏதாவது ரெடி பண்ணணும். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒயிட் ரைஸ், காலிஃப்ளவர் குழம்பு, ரசம், வாழைத்தண்டு பொரியல், பாவக்காய் பிரட்டல். பாருங்கள், புளியும் மிளகா பொடி போட்டு வாழைக்காய் நல்லாயிருக்கும், நல்லெண்ணெயில் வணக்கிறது. அப்புறம் தயிர், அப்பளம், ஊறுகாய். வாங்க சாப்பிடலாம். கொஞ்சம் லெமன் சாதம் இருக்குது, அது வாங்கிட்டு போயிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது.